வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன்.
சூரத்துல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்ற சூறாவில் உள்ள தஜ்வீத் சட்டங்களை நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். அந்த சூறாவினுடைய நம்பர் நூற்றி அஞ்சு.
بسم الله الرحمن الرحيم.
இப்பொழுது நாம் அலம் தர கைஃப என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரத்துல் ஃபீல் சூராவில் உள்ள தஜ்வீத் சட்டங்களை பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ஜீம் சுக்குன் வந்திருக்குது. இந்த அது கல்கலாவுடைய சட்டம். கல்கலாவுடைய சட்டம் அந்த எழுத்து சத்தத்தை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அப்ப ஜீம் சத்தத்தை வெளிப்படுத்தி ஓதுனா ஆலம் ஏஜி அல் ஏஜி அல்னு ஓதணும். அடுத்த சட்டம் இதுகாமுடைய சட்டம். தோஜேருக்கு பிறகு வாவுஷத் வந்திருக்குது. இங்கே தோஜேருக்கு பிறகு மீம் ஷத் வந்திருக்குது. இங்கேயும் தோஜேருக்கு பிறகு மீம் ஷத் வந்திருக்குது. எல்லாத்தையும் நல்லா அழுத்தி ஓதணும். இதுகாமுடைய சட்டம் எப்படி? ஃபி தல்லீலியும் வாரிசல, அதை சேர்த்து ஓதுனாக்கா இதுகாம் சட்டம் வரும். இங்கே பிஹிஜாரத்திம் திம்னு அழுத்தி ஓதணும். இங்கே கஅஸ்ஃபிம் ஃபிம்னு அழுத்தி ஓதணும். இதுகாமுடைய சட்டம். அடுத்த சட்டம் சுக்குன் பெற்ற மீமுடைய சட்டம். சுக்குன் பெற்ற மீமுக்கு பிறகு பா வந்திருக்குது. அப்ப என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி ஓதணும். இதை சுக்குன் பெற்ற மீமை நன்றாக அழுத்தி ஓத வேண்டும். எப்படி? தர்மீஹிம் பிஹிஜாரா, தர்மி ஹிம்பி ஹிம்பி நல்லா அழுத்தி ஓதணும். அடுத்த சட்டம் இந்த இடத்துல இஹ்ஃபாவுடைய சட்டம் வந்திருக்கு. சுக்குன் பெற்ற மீம் நூனுக்கு பிறகு சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு சீன் வந்திருக்குது. அப்ப என்ன செய்யணும்? நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுத்து ஓதணும். எப்படி? மிங் சிஜீல். எப்படி? மிங் இங் வச்சு ஓதணும். இங்க கவனிங்க, இந்த ரா இருக்குல்ல, ராக்கு மேல ஜபர் வந்திருக்குது. இது ராவுடைய சட்டம். இந்த ரா ஜபர் வந்த ரா, இது இந்த ரெண்டாவது ரா ஜபர் இருக்குது.
மூணாவது, சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னால உள்ள எழுத்துக்கு அலிஃப்க்கு ஜபர் இருக்குது. அதே மாதிரி இந்த ராக்கு தோ ஜபர் இருக்குது. இங்க சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் இருக்குது. இந்த ரா இதுக்கும் ஜபர் இருக்குது. அப்ப இந்த ஆறு ராக்களையும் வல்லினமாக, அதாவது வாய் நிறைய உச்சரிக்கணும். எப்படி? தர் அலம் தர கைஃப தர தர கைஃபன் ஓதணும். அடுத்தது ரப்புக ரப்புக. அதே மாதிரி வ அர்சல தொய்ரன் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின். அப்படி ஜபர் போட்டரா இங்க இந்த ரா எல்லா இந்த சிவப்பு கோட்டில் உள்ள எல்லா ராக்களையும் வாய் நிறைய உச்சரிக்க வேண்டும். இந்த சட்டத்தை கவனிங்க. தோ ஜபருக்கு பிறகு அலிஃப், ஹர்கத் பெற்ற அலிஃப் வந்திருக்குது. இது இல்ஹாருடைய சட்டம். அதாவது இங் சத்தம் கொடுக்காமல் இந்த ரன் என்ற நூன் சத்தத்தை தெளிவாக கொடுத்து ஓதணும். எப்படி? தொய்ரன் அபாபீல், தொய்ரன் அபாபீல். இந்த இன் சத்தத்தை, நூன் சத்தத்தை தெளிவா ஓதணும். ஏன்னா இது இல்ஹாருடைய சட்டம். இந்த சூறால உள்ள எல்லா சட்டங்களையும் பொருளை பார்த்துட்டோம். இப்ப நம்ம ஒவ்வொரு வார்த்தையா ஓதுறேன், பிறகு சேர்த்து ஓதுறேன். இன்ஷால்லா முடிஞ்சா என் பின்னால ஓதுங்க. அல்லாஹ் தஆலா லேசாக்கி வைப்பான். ரெடியா ஓதலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் பிஅஸ்ஹாபில் ஃபீல். சேர்த்து வரேன் கவனிங்க. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். அடுத்தது அலம் யஜ்அல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தல்லீல் கைதஹும் ஃபீ தல்லீல். சேர்த்து வரேன் கவனிங்க.
அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தல்லீல். அடுத்தது வ அர்சல அலைஹிம் வ அர்சல அலைஹிம் த்வைரன் அபாபீல் த்வைரன் அபாபீல். சேர்த்து ஓதுறேன். வ அர்சல அலைஹிம் த்வைரன் அபாபீல். அடுத்தது தர்மீஹிம் பிஹிஜாரத்திம் மின் சிஜ்ஜீல். சேர்த்து ஓதுறேன், கவனிங்க. தர்மீஹிம் பிஹிஜாரத்திம் மின் சிஜ்ஜீல். அடுத்தது ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல் மஅகூல். சேர்த்து ஓதுறேன். ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல். சரி, இப்போ நான் சேர்த்து ஓதுறேன். முடிஞ்சா இன்ஷால்லா பின்னால் ஓதிட்டு வாங்க. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தல்லீல் வஅர்சல அலைஹிம் த்வைரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல்.